முந்தினோர் அநேகர் பிந்தினோராய். எல்லா ஆண்டவருடைய இடத்துல எப்படி வராங்கன்னு கேட்டீங்கன்னா, முந்தி வருகிறார்கள், வேகமாய் வந்து நிற்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளிலே அவர்களுக்குள்ளே சோர்வுகள், அவர்களுக்குள்ளே சில சுணக்கங்கள், சில நேரங்களிலே தொய்வுகள், தளர்ந்த சூழ்நிலைகள், உபத்திரவங்கள், இவைகள்லாம் வரும் பொழுது அவர்கள் என்ன ஆயிடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அப்படியே பின்தங்கின நிலைமையில போயிடுறாங்க. விதைகளை பற்ற உவமையில ஆண்டவர் சொல்லுவாரு, ஒரு மனுஷன் விதைக்கும்படியாய் புறப்பட்ட பொழுது ஒரு சில விதைகள் முள்ளுள்ள இடங்களிலே விழுந்ததாம். முள்ளுள்ள இடங்களிலே விழுந்த பொழுது அது நன்றாய் வளர்கிறது. ஆனால் வளர்ந்தாலும் அந்த முள்ளுகள் நெருக்குகிறதாம். கர்த்தர் சொல்றாரு, இந்த முள்ளுலாம் எது தெரியுமா? இன்னைக்கு உலகத்தினுடைய சிற்றின்பங்கள், உலக கவலைகள் இல்லையா, ஐஸ்வர்யத்தினுடைய மயக்கங்கள் இல்லையா, உலக பிரகாரமான காரியம், இந்த உலகத்தினுடைய காரியங்கள் அது நெருக்க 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 வளர்ந்து வருகிறதான அந்த செடிகளுக்குள்ளே என்ன ஆகுதுன்னா உபத்திரம் வந்துட்டே இருக்கு. கடைசியில் அது வளரவே முடியாம அது மடிந்து போகிறது. நாம முந்தி ஆண்டோட சமூகத்துல வந்திருக்கிறோம். நம்ம முந்தி வந்திருக்கிறதான நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை பின்தங்கி போன நிலைமையில ஆடக்கூடாது. தொடர்ந்து முன்னேறி சென்று கொண்டே இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக நாம் விலையேறப்பெற்றவர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில முந்தின வாழ்க்கை அது இன்னும் என்ன பண்ணணும்? முன்னேறிக்கிட்டே இருக்கணும். பிந்தின நிலைமையில போயிடக்கூடாது. உங்களுக்கு பின்னால வந்தவங்களா என்ன பண்ணுவாங்க? அவங்க ஷைன் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனா நான் முன்னாடி தானே வந்தேன், பல வருடங்களாக ஆண்டவரை தேடிட்டு இருக்கேன், நான் எவ்வளவு நாட்கள் இருக்கிறேன், உனக்கு கொடுக்கப்பட்டதான வாய்ப்புகள் நிறைய காரியங்களை நீ நழுவ விட்டுட்ட. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கென்று கொடுக்கப்பட்டதான வாய்ப்புகளை நழுவ விட்டுறாத, நழுவ விட்டுறாத. பிந்தினோர் முந்தினோராய் மாறிக்கொண்டிருக்கிறார்கள்.